வணக்கம்ப்பா. இந்த குளிர்காலத்தில் தான் ஹார்ட் அட்டாக் வந்து நிறைய பேருக்கு வருது. அதை நம்ம பார்க்குறோம். ஏன்னா அந்த குளிருக்கு வந்து ரத்தத்தில் இருக்க அந்த கொழுப்பெல்லாம் ஒரு மாதிரி இறுகி இருதயத்துக்கு போகிற அந்த ரத்தத்தை வந்து தடை பண்ணுது. அதனால் என்ன செய்யணும், நீங்கள் குளிர்காலத்தில் வெளியே போகணும், ரொம்ப குளிர் நேரத்தில் வெளியே போகணும்னா இந்த சொட்ரு, தலையில் ஸ்கார்ஃபு இப்படி கட்டிட்டு போங்க. ஏன்னா 40 வயசுக்கு மேலே உள்ளவங்கெல்லாம் இப்படி தான் இருக்கணும். சின்ன பசங்க எப்படியோ இருந்துட்டு போகிறாங்க. 40 வயசுக்கு மேலே ஆயிடுச்சு, உங்களுக்கு கொஞ்சம் சிரமமாக இருக்குன்னா இந்த மாதிரி தான் செய்யணும். அப்புறம் பச்சை தண்ணியில் குளிக்கவே குளிக்காதீங்க. இந்த நேரத்தில் நீங்கள் எல்லோரும் சுடு தண்ணியில் குளிங்க. ஏன்னா பச்சை தண்ணியில் குளித்தாலும் உங்களுக்கு இந்த மாதிரி பிரச்சனை வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்புறம் எந்திரிச்சு நடைப்பயிற்சி செய்கிறோம், ஓடுறோம் அப்படின்னு நினச்சிட்டு எந்திரிச்சோன்னா காலையில் ஓடிக்கிட்டு வேகமாக நடந்துக்கிட்டுலாம் இருக்க வேண்டாம். ஆரம்பத்தை வந்து லேசாக சில எக்ஸசைஸுகளை செஞ்சுக்கிட்டு நடந்துட்டு அப்புறமேல் கூட ஓடுங்க. அதனால் இப்படி செஞ்சாலும் உங்களுக்கு அந்த ஹார்ட் அட்டாக் பிரச்சனை வந்து விலகி இருக்கலாம் நம்ம. அப்புறம் உங்களுக்கு வந்து ஏதாவது உடல் பிரச்சனை இருந்துச்சு, நீங்கள் மாத்திரை மருந்து தொடர்ந்து சாப்பிட்டு வரவங்கன்னா இந்த குளிர்காலத்தில் நிச்சயமாக ஒரு நாள் கூட மறக்காமல் அதை சாப்பிட்டு வாங்க. அப்புறம் இந்த மூச்சு இறைக்கிறது, ஒரு மாதிரி நெஞ்சு எரியிறது, இப்படியெல்லாம் பிரச்சனை இருந்துச்சுன்னா நீங்கள் உடனே வந்து நீங்கள் ஆஸ்பத்திரிக்கு போய் அதுக்கான வைத்தியத்தை பார்க்கணும். அசால்ட்டாக விட்டுறாதீங்க.